தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை துலாம் ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு குரு பகவான் அதிசார பயிற்சி. குரு பகவான் அதிசார பயிற்சி அடைந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் உச்ச பலம் பெறுகின்றார். இந்த அமைப்பு துலாம் ராசி என்பவர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. துலாம் ராசி நண்பர்களே, யாருக்கும் மனதளவுல துரோகம் நினைத்து விடக்கூடாது. நீதி, நியாயம், நேர்மை, உண்மை, இந்த 4 விஷயங்களுக்கும் நம்ம ஒரு உண்மையா இருக்கணும். உண்மைக்கே உண்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் துலாம் ராசி நண்பர்கள். நான் தான் கெட்டாலும் மற்றவர்கள் கெடக்கூடாது என்று நினைப்பார்கள். நீங்க யார் மேலேயாவது அன்பு வச்சுட்டீங்கன்னா அளவுக்கு அதிகமான அன்பு வைக்கக்கூடியவங்க துலாம் ராசி நண்பர்கள். அதையும் தாண்டி தலைமை பண்பு அப்படிங்கிறது இந்த ராசியில மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். எந்த ஒரு நிர்வாகத்தை கொடுத்தாலும் கூட அழகா அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை பார்த்து அந்த கம்பெனியோ அந்த ஒரு ஃபேக்டரியோ அந்த மில்லையோ ஒரு பெரிய லெவல்ல ஒரு அந்த நிர்வாகத்தை வந்து ஹேண்ட்லிங் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷன் இது துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்டு. அதே போல ஒரு இடத்துல தப்புன்னு பார்த்துட்டா அது தப்புன்னு போல்டா சொல்லக்கூடிய ஒரு பலம் துலாம் ராசிக்கு மட்டுமே உண்டு. அது குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனத்திலேயா இருந்தாலும் சரி, அல்லது அரசியல் அதிகாரிகள், ஆபீசர்ஸ் எந்த இடத்துல ஒரு தவறு நடந்தாலும் அந்த தவறை டக்குன்னு சுட்டி காட்டக்கூடியதுல துலாம் ராசி நண்பர்கள் அவ்வளவு கெட்டிக்காரர்கள். ஒரு வகையில இந்த நியாயம், நீதி, நேர்மை நமக்கு சாதகமாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு சூழ்நிலைக்கு இதுதான் நமக்கு ஒரு மைனஸோன்னு கூட நினைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கடந்த காலகட்டங்கள்ல நடந்தது. நீங்க எந்தெந்த இடத்துல உண்மையா இருந்தீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு வந்தது வீண் பேர், வீண் பழி, கெட்ட பேர். நல்லது பண்ண போய் கெட்ட பேர் வாங்கிட்டேன் சார், உண்மையா இருந்து நான் ஏமாளி ஆயிட்டேன், உதவி பண்ண போய் நான் இன்னைக்கு வந்து உபத்திரத்தில் சிக்கிக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறையான பலன்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல.
எதை தொட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தடங்கல், ஒரு தோல்வி, ஒரு விரக்தி, யாரை பார்த்தாலும் ஒரு வெறுப்பு. ஸோ யாருமே நமக்கு உண்மையா இல்லை அப்படிங்கிற அந்த ஏக்கம். நீங்க யார் மேல அளவுக்கு அதிகமான பாசம் வைக்கிறீங்களோ அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அன்பு கிடைக்குன்னு பார்த்தா அங்கிருந்து உங்களுக்கு நம்பிக்கை துரோகமும் ஏமாற்றம் தான் கிடைச்சதே தவிர அந்த உண்மையான அன்பு கடந்த காலகட்டங்களில் கிடைக்கவில்லை. ஒரு பக்கம் கடந்த காலகட்டம் அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் இருந்தே போராட்டம், அதுபோல ஜென்மக்கேதுவிலிருந்து போராட்டம், ஏழாம் பாவகத்தில் ராகுவிலிருந்து போராட்டம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 5-6 வருட காலகட்டமாக துலாம் ராசி நண்பர்கள் மாறி வாழ்ந்தவர்களும் இல்லை, இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளானவங்களும் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டங்களில் உண்டு. குறிப்பா இதுல பெண்கள் குடும்ப ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, உத்தியோக ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, வாரிசுகளால பெற்ற குழந்தைகளால பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, ஸோ உறவுகளால பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, புகுந்த வீட்டுல பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பெற்ற அந்த பிறந்த வீடே நமக்கு பகையா மாறி போனதெல்லாம் உண்டு, சகோதரர்கள் பகையா மாறினது உண்டு. ஸோ அதே போல பாருங்க, ஆண்களுக்கு மனைவியே எதிரியா மாறினதும் உண்டு. அதே போல தன்னுடைய அந்த குடும்பம், அண்ணன் தம்பி அக்கா தங்கை அப்படிங்கிற உறவுகள் பகையா போனது உண்டு. அந்த உறவுகள் கிட்ட இருந்து உண்மைத்தன்மை இல்லை, ஏமாத்திட்டாங்க சார், இத்தனை வருஷம் அவங்களதான் நான் நம்பி இருந்தேன், என்னுடைய குடும்பம் தான் முக்கியம் நான் நம்பி இருந்தேன், என் மனைவிக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கல, என் அண்ணன் தம்பி தான் நான் காப்பாற்றுவாங்க, என் சொந்த பந்தங்கள் தான் நான் காப்பாற்றுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு என் மனைவி ஆரம்பத்துன்னு சொல்லிட்டே இருந்தாங்க, இவங்களால நம்பாதீங்கன்னு சொன்னாங்க, நான் அப்ப புரிஞ்சுக்கல, இப்ப எனக்கு புரியுதுங்கிற ஒரு சூழ்நிலை கடந்த 5-6 வருட காலகட்டமாக உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். ஸோ இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில இதிலிருந்து விடுதலை கிடைக்குமா, நம்மளுடைய பிரச்சனைகள் தீருமா நினைக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவானது பயிற்சி ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் பாவக அதிபதி, மூன்றாம் பாவகம் என்பது வெற்றியை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஸ்தானம், முயற்சிகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த மூன்றுக்கு உடைய ஒரு கிரகம் குரு பகவான். அப்ப இந்த குரு பகவான் 10ஆம் பாவகத்தில் உச்சம் பெறுவது என்பது உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த வளர்ச்சி, உங்களுடைய வெற்றிகள் நிர்ணயம் பண்ணக்கூடியது, உங்களை ஒரு மனிதனாக மாற்றி உங்களுக்கு அந்த ஒரு திறமைக்கு தகுந்த அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும். அதை தாண்டி இந்த குரு பகவான் ஆறாம் பாவகாதிபதியா வருகிறார். அவர் பலம் அடைவது சிறப்பா, ஆறுக்குடையவன் உச்சம் பெறுவது என்பது மிகப்பெரிய லெவல்ல உடல் ரீதியா இருந்த ஒரு பிரச்சனைகள் விலகும். அதே போல கடன், பகை, நோய் இது தீர்வுக்கு வரும். அதை தாண்டி ஆறாம் பாவகம் என்பது ஒரு நெகட்டிவான பிளேஸா இருக்கிறதுனால ஆறுக்குடையவன் 10ஆம் பாவகத்தில் இருக்கிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விபரீத ராஜயோக அமைப்பு. இதன் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு தொழில் முறையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும், தொழில் ரீதியான வளர்ச்சிகள் கிடைக்கும், உத்தியோக ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும், பதவி உயர் பதவிகள் இந்த இடத்துல போவீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, 10ல குரு இருந்தால் பட்டம் பதவிகள் பறிபோகும் அப்படின்ட்டு. ஆனா துலாம் ராசிக்கு நேர் எதிரியான குரு பகவான், துலாம் ராசிக்கு குரு பகவான் ஒரு வகையில பாவி, அவர் 10ஆம் பாவகத்தில் இருக்கிறார். 10ல் ஒரு பாவியேனும் இருப்பில் பட்டம் பதவிகள் உயர்வு பெறும், தன்னுடைய உத்தியோக ரீதியான வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கும். கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இந்த நேரத்தில் உங்களுக்கு கூடும். ஆக இந்த 10ஆம் பாவகத்தில் குரு பகவான் பலம் பெற்று அமர்வதன் மூலம் துளாராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் மாற்றத்தை நிகழ்த்த போறீங்க. குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள் விலகும். கடன், பகை, நோயிலிருந்து வெளியில வருவீங்க. பட்ட அவமானங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பீங்க. உங்களால நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சாதிக்க முடியாதுன்னு யாரெல்லாம் சொல்லியிருந்தாங்களோ அது எல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா பொருளாதாரத்துல நீங்க மேல வருவீங்க. சார், துலாம் ராசியில ஒரு மிகப்பெரிய சவால் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலகட்டங்கள்ல பணம் சம்பாதிக்கிறது இல்லை, சம்பாதிச்ச பணத்தை மீதி பண்றது இல்லை, அந்த பணத்தை கொண்டு அடுத்த லெவல்ல ஒரு மண்ணு மனை பொன் பொருள் அமைக்கிறது இல்லை, ஒரு வீடு கட்டுறது இல்லை, எல்லாமே சவால். இதுக்கு எல்லாமே அடிப்படையான காரணம் உங்களுடைய அந்த பொருளாதார தடை. இந்த நேரத்துல உங்களுடைய பொருளாதார தடைகள் விலகும். பூமி வாங்குவீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு தகுதியான ஒரு பூமி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தரமான வீடு கட்டி அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏக்கம் இருக்கும். சார், எல்லாரும் ஓஹோன்னு இருக்கிறாங்க, துலா ராசி சுக்கிரனுடைய ராசியில பிறந்தோம், ஆனா நாங்க ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோமே, மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் எல்லா ராசிக்கும் நல்லது பண்ணாலும் கூட தன்னுடைய ராசிக்கு என்னமோ அவர் நல்லது பண்றது இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தன்னுடைய ராசிக்கு அதிபதியே தன்னுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதியாகவும் வருகிறார். எவ்வளவு கொடுத்தாலும் அவரே கெடுத்துருவார். எவ்வளவு கொடுத்தாலும் தன்னால தக்க வச்சுக்க முடியாது. எவ்வளவு கிடைச்சிருந்தாலும் அது ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சுதான் போயிருக்கும். ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து சேர்த்துன சொத்துக்கள் எல்லாமே தேவையில்லாத விஷயங்களுக்காக விரயம் பண்ணியிருப்போம். தேவையில்லாத விஷயங்கள்ல கொண்டு போய் அழிச்சிருப்போம். தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம இழந்திருப்போம். தன்னை சார்ந்தவங்க யாராவது சொல்லியிருந்தா கூட அன்னைக்கு நம்ம அதை ஏத்திருக்க மாட்டோம். எனக்கு தெரியும் இதுல போட்டா பல மடங்கு வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க. ஆனா ஒண்ணுமே இல்லை, இருந்ததும் போச்சுங்கிற மாதிரி நமக்கு ஒரு சூழ்நிலைகள் கொடுத்திருக்கும். 100% உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதுவரையும் தெரிந்து தெரிந்து செய்த தவறுகளாக இருந்தாலும் சரி, அல்லது கிரக சூழ்நிலைகளாக நடந்த ஒரு தவறுகளாக இருந்தாலும் சரி, இந்த தவறுகளுக்கு எல்லாமே சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு கால அமைப்பு தான் இந்த குரு பகவானது அதிசார பயிற்சி. 48 நாள் சார் உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு இடத்துல சார் எனக்கு இந்த நல்லது நடந்தது சார், பல வருஷ போராட்டம் இப்ப எனக்கு முடிஞ்சது சார் அப்படி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையும். யாருமே முன்ன நான் சொன்ன மாதிரி தெரிஞ்சே இழந்துடுறது இல்லை. கால சூழ்நிலையும் கிரகங்களுடைய அமைப்பும் சோ அந்த நேரத்துல நமக்கு பாதகமா அமையும் பொழுது சேர்த்துன செல்வங்கள் எல்லாமே கூட நம்ம வந்து இழக்கிற சூழ்நிலைகள் வந்துடும். உண்மையான உறவுகள் கூட பிரியிற நிலைமை வந்துடும்.
உண்மையா நேசிச்சவங்க கூட நமக்கு துரோகிகளா மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைச்சிரும். பெற்ற ஒரு குடும்பத்தில் இருந்து கூட பிள்ளைகளுக்கு எதிர்பதமா மாறின காலங்கள்லாம் உண்டு. என்னுடைய அப்பா அம்மாவே எனக்கு சப்போர்ட் பண்ணல சார், எனக்கு அவங்க பண்ணுவாங்களான்னு கேட்ட ஒரு நிறைய ஒரு துலாம் ராசி நண்பர்கள்லாம் உண்டு. ஸோ அதனால கிரகங்களால பாதிக்கப்பட்டு காலச்சூழ்நிலையால வந்து ஒரு சில தடங்கள்ல போய் சிக்கி எல்லாம் இருந்து வாழ்ந்து இன்னைக்கு எதுவுமே இல்லாத நிலைமையில நான் இருக்கிறேன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசி நண்பர்களுக்கும் இந்த நேரம் மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதே போல துலாம் சுக்கிரன் 8ஆம் பாவகத்திற்கும் அவரே அதிபதியாக வருகிறார். தன்னுடைய ராசியிலிருந்து 8ஆம் அதிபதியாகவும் சுக்கிரனே வருவார். அப்போ காலச்சக்கரத்தில் மேசம் ஃபர்ஸ்ட், ரிஷபம் செகண்ட் சுக்கிரனுடைய வீடு. அதே போல துலாம் ராசியிலிருந்து அவர் 8. அப்போ தன்னுடைய இடம் விட்டு இடம் மாறி போனவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். ஸோ அப்போ ஒரு யார் ஒருத்தர் தன்னுடைய சொந்த ஊர் விட்டுட்டு வெளிநாடு போய் கடல் கடந்து போய் உத்தியோகம் செய்யறாங்களோ இவங்கெல்லாம் பாருங்க, ஆரம்பத்துல போன உடனே ஆகா ஓஹோங்கிற அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்து இன்னைக்கு சூழ்நிலையில அவங்க ஒரு சில நெருக்கடியில இருப்பாங்க. சார், நாங்க இங்க வந்த ஆரம்பத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருந்தது, ஆனா இப்ப பார்த்தா ஒண்ணுமே இல்லை சார், எல்லாமே டோட்டலா முடிஞ்சு போச்சுங்கிற நிலைமையில இருக்கிறோம். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, மாற்றம் ஆகுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா நீங்க ஆரம்ப காலகட்டத்தில் அந்த உத்தியோகத்துல போய் ஜாயின் பண்ணும்போது, அப்ராடு போகும்போது அந்த பிகினிங்ல உங்களுக்கு என்ன ஒரு வளர்ச்சி ஒரு வேகம் இருந்ததோ அந்த வேகம் இந்த 48 நாள் உருவாகும். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை நீங்க முறையா பயன்படுத்தும் பொழுது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து குடும்ப ரீதியான ஒற்றுமை, கணவன் மனைவி புரிதல், வம்பு வழக்குகளிலிருந்து வெளியில வர்றது, தன்மேல் சுமத்தப்பட்ட வழக்குகளிலிருந்து வெளியில வர்றது, பட்ட கடனிலிருந்து வெளியில வர்றது, பூமி அமையிறது, வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம். ஸோ வீடு கட்டுறதுக்கு தடையா இருந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாம் விலகிறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த 48 நாள்ல உங்களுக்கு பாசிட்டிவா நடக்க போகுது. இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா, தன்னுடைய லக்னத்திற்கு இந்த குரு பகவான் எத்தனாம் பாவகத்தில் அமரப்பெறுகிறார், தன்னுடைய ஜாதக ரீதியா இந்த குரு பகவான் ராசிக்கு என்ன பாவகத்தில் இருக்கிறார் அப்படிங்கறதெல்லாம் முடிவு பண்ணி நீங்க அடுத்த லெவலுக்கு போக கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியே வரும். ஸோ அப்ப இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமா தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு அற்புதமான நேரம் நம்ம வாழ்க்கையில பலகீனம் அடைஞ்சிடக்கூடாது, இல்லை இந்த நேரத்தை நம்ம விட்டுறக்கூடாது, இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பாருங்க. அப்படி துல்லியமா பார்க்க நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஸோ 100% உங்களுக்கு இன்னும் துல்லியமான பலன் தெரிந்து எந்த நேரத்தில் எது செய்யணும், எது கரெக்டு, எது தப்பு அப்படிங்கிறது எல்லாம் பார்த்து தெரிஞ்சு அதுபடி உங்க வாழ்க்கையை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க இழந்து நீங்க வருந்தி நிற்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இருந்து நீங்க மீண்டு எழுந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையும். கட்டாயம் நீங்க ஜெயிப்பீங்க. துலாம் ராசி நண்பர்களே, நீதி நேர்மை நியாயம் மட்டுமே உழைச்ச உங்களுக்கு ஆண்டவன் ஒரு காலத்திலையும் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தக்க வச்சிருக்க மாட்டார். கண்டிப்பா அது எல்லாம் ஒரு குறுகிய காலகட்டத்தில் விலக்கி விட்டுருவார். அப்படி விலகக்கூடிய காலம் தான் இந்த காலம். மென்மேல் நீங்க வளருவீங்க.
நீங்க ஆண்டவனுடைய அனுகிரகத்துல நல்ல முறையில வளர்ச்சி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.